புளியை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதெல்லாம் நாளாக நாளாக நம்ம யூஸ் பண்ணும்போது சின்ன சின்ன பூச்சியாக பறக்கும். அது மட்டும் இல்லாமல் வண்டு புழு இதெல்லாமே வர்றதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குங்க. இது புளியங்கொட்டையோட ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே வண்டு புழு பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். புளியை முதல்ல ஒரு டப்பாவில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன தேங்காவோட எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதுவுமே அது பக்கத்தில் வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணும்போது அது கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான மல்லித்தூள் மிளகாத்தூள் இதெல்லாமே அரைச்சி வைப்போம். அதுலேயுமே சீக்கிரமாகவே வண்டு விழுந்துடும். இதே எப்படி பக்குவமாக எடுத்து வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்த உடனே ஒரு டப்பாவில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அமுக்கி விடுங்க. கேப் இல்லாத அளவுக்கு நல்லா அமுக்கி விட்டுட்டு ஒரு வரமிளகாவை சேர்த்து மறுபடியும் மசாலாவை சேர்த்து நல்லா அமுக்கி விடணும். இதே ப்ராசஸில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த டப்பா நிறைய வரைக்கும் போட்டு எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எப்படி இதை திரிக்கும் போது மணமாக இருந்ததோ அது தீரும் போது கூட அதே மணமாக தாங்க இருக்கும். அடுத்ததாக அரை கிலோ ஒரு கிலோன்னு பூண்டு வாங்கி வைக்கும்போது அது நாளடைவில் வெம்பி போயிடுது. இந்த பூண்டு கலர் மாறாமல் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் பார்த்துடலாமா? இப்போ அதுக்கு ஒரு பேனில் ஒரு கைப்பிடி உப்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஒரு டப்பாவில் சேர்த்து விட்டுடலாம். நல்லா நாலா பக்கமாக உப்பு பரப்பி விட்டுட்டு வெள்ளைப்பூடை இந்த மூடோட கீழே படுற மாதிரி வச்சு விட்டுறணும். இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக எப்படி வாங்கிட்டு வந்திருந்தோமோ அதே மாதிரி தாங்க இருக்கும் எவ்வளோ நாள் ஆனாலும். வெள்ளைப்பூடை உரிச்சிட்டு இந்த மூடை தூக்கி போடாமல் நம்ம யூஸ் பண்ணுற பருப்பில் ஒவ்வொன்றையும் வச்சிட்டோம்னா அந்த பருப்பு வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. உங்களுக்கும் இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.